Hi everybody, குடும்பங்கள் கொண்டாடும் பாட்ஷா. பாட்ஷா வசூல் மழையில் நனைவதால் காட்சிகளை அதிகரிக்கும் திரையரங்குகள். திருச்சி ஸ்ரீதர் அதிரடி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலன்னா உடனடியாக subscribe பண்ணி நன்றி. இப்போ அதிரடியாக பார்த்தீங்கன்னாக்கா பாபா ரீ ரிலீஸ் பண்ணிக்கிறாங்க. அது எதுக்கு ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்றத அற்புதமாக சொல்லியிருக்காரு நம்ம திருச்சி ஸ்ரீதர். இப்போ 2 வாரமாக பார்த்தீங்கன்னா ஒரு 20 படங்கள் வெளியாகிருக்கு. அதில் ஒரு படம் கூட எடுபடலை. ரொம்பவும் நஷ்டத்தில் போகுது. கஷ்டத்தில் இருக்காங்க திரையரங்க உரிமையாளர்கள். அதனால் அந்த நஷ்டத்தை கஷ்டத்தை கிளியர் பண்ணுறதுக்காக பாஷா படத்தை இப்போ அதிரடியாக ஒரு விளம்பரமும் இல்லாமல் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போது குடும்பங்கள் கொண்டாடி கொண்டு இருக்கிறாங்க. இதை இணைச்சிருக்கேன் பாருங்கள். இது நம்மளுடைய நண்பர் ஒருவர். அவர் இப்போ குடும்பத்தோடு போய் பாஷா படத்தை காசி திரையரங்குகளை பார்த்து அதை ஃபோட்டோ எடுத்து நமக்கு அனுப்பி வச்சார். அவருக்கு இந்த இடத்துல நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு பெரியவர் பேட்டி கொடுத்துருக்காரு. முன்னாடி 30 வருஷம் முன்னாடி நான் மட்டும்தான் பாஷா படத்தை பார்த்தேன். இப்போ என் மகன் என் பேரன் எல்லாரும் கொண்டாடுறாங்க. தலைவருக்கு தலைவருடைய ரசிகருக்கும் வயசே கிடையாது அப்படின்னு தெரிக்க விட்டுருக்காரு. ஆமாங்க, தலைவருடைய ரசிகருக்கு வயசு வரம்பே கிடையாது. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் அத்தனை பேரும் தலைவரை விரும்புவாங்க அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். பாஷா படத்தை 100 தடவை போட்டாலும் நான் பார்ப்பேன் அப்படின்னு தெரிக்க விட்டுருக்காரு. திருச்சி ஸ்ரீதர் சொல்லக்குள்ள இந்த பாஷா படத்துக்கு வந்த கூட்டம் போல வேற எந்த படத்துக்கும் வரல அப்படின்னு ஆணித்தரமாக சொல்லிட்டு இருந்தார். இப்போவும் அதுதான் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லைங்க, இந்த பாஷா படம் இப்போவும் பார்த்தீங்கன்னா நல்ல வசூல் மழையில் நினைச்சிட்டு இருக்கு. அதுவும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை இப்போ சனி ஞாயிறு இன்னும் அதிகமாக வசூலாகுது. அதனால் திரையரங்குகள்லாம் பார்த்தீங்கன்னா காட்சிகளை அதிகரிக்கிறாங்க. இன்னும் நிறைய தேட்டரில் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. கண்டிப்பாக அது தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். இத்தனைக்கும் இந்த படம் எத்தனையோ தடவை தேட்டரில் ரிலீஸ் ஆகியிருந்தாலும் புதுசாக பார்க்குற போலே இருக்குது அப்படின்னு இப்போ பார்த்துட்டு வெளியே வந்தவங்களும் சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படி அற்புதமாக கொண்டாடி கொண்டு இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, நம்ம சன் டிவியில் எத்தனையோ முறை இந்த படத்தை போட்டிருப்பாங்க, நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஆனால் இன்னமும் அதை பார்க்கறதுக்கு விருப்பப்படுறாங்கன்னா அப்படி ஒரு அற்புதமான ஒரு காவியம் இது, வரலாற்று காவியம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னாக்கா தமிழ் சினிமாவிலேயே இந்த ஒரு படம் தான் மாஸ் அப்படின்னாக்கா பாஷா அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் தமிழ் சினிமா மட்டும் இல்லை, தென்னிந்திய சினிமா மட்டும் இல்லை, இந்திய முழுவதும் இந்த பாஷாவோட சாயல் இல்லாமல் எந்த படமும் இருக்காது. ஏன் தமிழில் உதாரணத்துக்கு எடுத்துங்களா, நம்ம தலைவருடைய படமே எடுத்துங்க, இப்போ வந்த ஜெயிலரை எடுத்துங்க. ஓகே, ஒரு எக்ஸாம்பிள் தான். ஜெயிலரில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு காமாக இருப்பார், அதுக்கப்புறம் அடிதடி, அதே தான் பாஷா பார்த்தீங்கன்னா. சரி, அதே விஜய் படம் தேரி படம் பாருங்கள், அப்படியே பாஷா காப்பி தான். அவர் முன்னாடி சாந்தமாக இருப்பார், அதுக்கப்புறம் அடிதடி, அவ்வளோதான். சேம் சேம் டு சேம். அதே லியோவும் எடுத்துங்க, அப்படியே தான். தெரியுதுங்களா? அவர் முன்னாடி சாந்தமாக இருப்பார், அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும். இந்த படத்துக்கும் பார்த்தீங்கன்னா கூலி படத்துக்கும் நல்லா யோசனை பண்ணி பாருங்க. லோகேஷ் கனகராஜ் என்ன சொன்னார் அப்படின்னு, முன்னாடி ஆக்ஷன், ட்ராமா, எமோஷ்னல், அதே தான் பாஷா. அதுக்கப்புறம் அதிரடி, அவ்வளோதான் பாஷா. அதாவது இந்த ஃபார்முலா இல்லாமல் எந்த படமும் கிடையாது. அப்படி ஒரு அற்புதமான காவியம் பாஷா. நீங்கள் எத்தனை முறை பார்த்தாலும் சலிக்காது, புதுசாக பார்க்குற போலே இருக்கும். தலைவருடைய ஒரு ஒரு பஞ்சு டைலாக்கும் அப்படி அற்புதமாக இருக்கும். அந்த படத்தில் அவ்வளோ அருமையாக பாடல்களை தேவா அவருடைய இசையில் தெறிக்க விட்டுருப்பார். இப்போ இந்த பாஷா ரீ ரிலீஸ் ஆகிருக்கு. திருப்பூர் சுப்பிரமணியம் சொல்லக்குள்ள இந்த படத்தை நாங்கள் 20 வருஷமாக ரீ ரிலீஸ் பண்ணிக்கிட்டு எப்பெல்லாம் எங்களுக்கு தோய்வு ரொம்ப கஷ்டம் ஏற்படுதோ, எந்த படமும் ஓடலை அப்படின்ற பட்சத்தில் பாஷா போட்டு நாங்கள் கலெக்ஷன் எடுப்போம். 20 வருஷம் முடிஞ்சும் இப்போ 30 வருஷம் முன்னாடி திரையரங்க உரிமையாளர் சங்க தலைவராக திருப்பூர் சுப்பிரமணியம், இப்போ திருச்சி ஸ்ரீதரா. இப்போ அவர் என்ன திருச்சி ஸ்ரீதர் தான் அதை சொல்கிறாரு. 30வது வருஷத்துலேயும் நாங்கள் எதுக்கு திடீர்னு பாஷா படத்தை ரிலீஸ் பண்ணோம்னா, இந்த 2 வாரத்தில் வெளியான படங்கள் ஒன்றுமே போகலை, சரியாக போகலை அப்படின்ற பட்சத்தில் பாஷாவை இறக்கியிருக்கோம். பாருங்கள், 30 வருஷம் முடிஞ்சும் பாஷா தேவைப்படுகிறது. அவ்வளோதாங்க. தமிழ் சினிமா உலகுக்கு மட்டும் இல்லை, இந்திய சினிமா உலகுக்கும் பாஷா தேவைப்படுது. பாஷா இல்லாமல் எந்த படமும் கிடையாது. கண்டிப்பாக பாஷா ஒரு காட்ஃபாதர் அப்படின்றத மட்டும் உறுதி. இப்போது அடுத்ததாக கூலி வருகிறார். கூலி எந்த மாரி அதிர்வலையை ஏற்படுத்த போகுதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் நம்ம மேபி கூலியை பற்றி பேசினாலும் பேசலாம், ஆனால் பாஷாவை பேசாமல் இருக்க முடியாது. ஓகே நண்பர்களே, நீங்கள் சொல்லுங்கள். எல்லா ரீரிலீஸ் படங்களும் பார்த்தீங்கன்னா ஓரிரு திரையரங்கில் தான் வெளியிடுவாங்க. இங்கே என்னடான்னா அனைத்து திரையரங்களும் வெளியிட்டாங்க. இப்போது நல்லா கல்லா கட்டுதுன்னு திரும்பவும் பார்த்தீங்கன்னா காட்சிகளையும் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. குடும்பங்கள் கொண்டாடுறாங்க. வசூல் மழையில் பாஷா. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எத்தனை காலமானாலும் பாஷா புகழ் அழியாதுன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் ஏதாவது உங்களுடைய கருத்து, மாற்று கருத்து இருந்தால் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக subscribe பண்ணுங்கள். நீங்கள் பாஷா படத்தை எத்தனை முறை பார்த்தீங்க அப்படின்றதையும் எங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.